ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க இன்றைக்கி அருமையான evening snacks தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கலாம். வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிட்டேன், அது மட்டும் போதும். ரொம்ப சிம்பிளாக ரெண்டு பொருளை கொண்டு நம்ம ஈஸியான snacks செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் உப்பு போட்டிருக்கேன், எண்ணெய் விட்டுருக்கேன், வேறு எதுவும் சேர்க்கல. இப்போ நம்ம வந்து இதை நல்லா பெசரி கொடுத்துடலாம். பெசரி கொடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இதை பிசைஞ்சிக்கலாம். எப்போவும் நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். இது வேண்டாம், மைதா மாவு வேண்டாம்னா நம்ம கோதுமை மாவில் கூட பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. தயிர் விட்டும் நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்ட் ஆகணும் மாவு, அந்த அளவு நீங்கள் பிசைஞ்சு கொடுக்கணும். ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். இதுக்கு நம்ம ரெஸ்ட்டு கொடுத்துடலாம். மூடி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டு எல்லாம் உலராமல் இது இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே வெங்காயம் நறுக்கியிருக்கேன். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா பெசரி கொடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா பெசரிடுங்க. உப்பு லைட்டாக போட்டால் போதும். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு இதிலேருந்து சின்ன பால் மாதிரி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா சேர்த்து இப்படி உருட்டிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வரட்டு மாவு மேல் மாவு போட்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா எவ்வளோ மெல்லிசாக தட்ட முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக திரட்டிக்கோங்க. மேல் மாவு போட்டிங்கன்னா நல்லா மெல்லிசாக வந்துடும். இந்த பாருங்கள், அந்த உள்ளே இருக்க இது தெரியுது இல்லைங்களா, அந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா தோசை தவா வச்சுருக்கேன், ஒரு தவா. அதில் வந்து இதை போட்டுடலாம். மே முன்னுக்கும் பின்னுக்கும் நம்ம வந்து சுட்டு எடுத்துடணும். லைட்டாக சுட்டால் போதும். இது ஷீட்ஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். அதே மாதிரி சேம் மெத்தடில் நம்ம திரட்டி எடுத்துடலாம். நல்லா மெல்லிசாக எல்லாத்தையும் திரட்டி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக இந்த பக்கமும் இந்த பக்கமும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி மிதமான சூட்டில் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்குவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மைதாவை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் மக்கானா வறுத்து சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டு ஏன் நம்ம மக்கானா சேர்க்குறோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடினா உங்களுக்கு கொஞ்சம் ஊறி இருக்கும். நல்லா இதோட கலந்து கொடுத்துருங்க. நல்லா கொஞ்ச நேரத்தில் அது வந்து நல்லா சாஃப்டாகி இதோட மிங்கிள் ஆகிடும்.
இப்போது நம்ம ஸ்டஃப் பண்ணுறதுக்கு உள்ள எல்லாமே ரெடி ஆகிடுது. இதில் நான் நீங்கள் வந்து சோயா சங்க் கூட போட்டுக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஷீட்ஸ் நமக்கு ரெடி ஆகிடுது. இதை வந்து நம்ம விதவிதமாக நம்ம வந்து செய்யலாம். இந்த ஷீட்ஸை இது வந்து உங்களுக்கு ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இதை அப்படியே நம்ம வந்து ஜிக்ஸாக் கவரில் போட்டு ஆற விட்டுட்டு ஜிக்ஸாக் கவரில் போட்டு ஃப்ரீசரில் இது ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா போதும். விதவிதமாக இதில் snacks பண்ணிக்கலாம். இதில் நீள நீளமாக கட் பண்ணி பொரித்து எடுத்தும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதில் வெங்காயம் தக்காளி எல்லாமே தூவி கொடுக்கலாம். விதவிதமாக சமோசாவும் செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டியை பொறுத்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இல்லை தவாவில் போடுறதுனா கூட தவா போ ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை வச்சுட்டு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. அப்படியே நீளமாக ரோல் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக பண்ணிவிட்டு பாருங்கள், நான் மைதா மாவு வச்சுருக்கேன். அதை நல்லா கொஞ்சம் ஒரு நிமிஷம் பிடிச்சிருந்திங்கன்னா போதும், அது நல்லா ஒட்டிக்கும். இதில் மேகி வச்சு கூட நான் பண்ணி காமிச்சிருக்கேன். நல்லா எல்லாமே ஒட்டுற மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் பிடிச்சிங்கன்னா போதும், எல்லாமே உங்களுக்கு ஒட்டிடும். உங்களுக்கு எல்லாமே ஒட்டிட்டு பாருங்கள். உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி அதை மடிச்சோ பொட்டலமாகவோ நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். வச்சது அப்படியே இருக்கட்டும். பிரிஞ்சு வந்தால் நீங்கள் திருப்பியும் ஒட்டிக்கோங்க, இல்லைன்னா பெரிய இதுவாகும், உங்களுக்கு எண்ணெயில் பிரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து பொட்டலை பாதியாக கட் பண்ணிவிட்டு பொட்டலம் ஷேப்பில் கூட நம்ம மடிக்கலாங்க. தான் இந்த மாதிரி மடித்து பார்த்துக்கோங்க. மடிச்சுட்டு அதை பாருங்கள், இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணியும் சமோசா ரேஞ்சுக்கும் நம்ம வைக்கலாம். விதவிதமாக இதில் வந்து நீங்கள் டிசைன்ஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப ஈஸியாக தான் வரும். பாருங்கள், இப்போ நமக்கு ஒரு கோன் ஷேப்பில் கிடச்சிருச்சு. இப்போது இதில் நம்ம வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ மசாலா வேணுமோ அவ்வளோ மசாலாவை இன்சர்ட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து இதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுற வேண்டியது தான். இல்லை மடித்து பண்ணுறதா இருந்தாலும் மடித்து பண்ணிக்கலாம். சமோசா டிசைன் வேணும்னாலும் சமோசா ஒரே மாதிரி போட வேண்டாம்னு தான் சமோசா டிசைன் அவாய்ட் பண்ணிட்டேன்.
ஒரு நிமிஷம் பிடிச்சா போதும், ஒட்டிக்கும். பிரிஞ்சிட்டாதான் உங்களுக்கு மசாலா வெளியே வரும். இப்போ பாருங்கள், சமோசா டிசைனில். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து போடுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே ஒட்டி ஒட்டி போடுங்க. நம்ம வந்து செய்கிறதுக்கு லேட்டாகி காஞ்சி போயிடுச்சுன்னா அது விரிஞ்சிடும். ஒவ்வொன்றா போட்டு எடுக்கலாம். அதுக்குள்ளே இந்த பிட்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பிட்டெல்லாமே நான் போட்டுக்கிறேன். சீக்கிரமாக வெந்துடும். நல்லா முறு முறுன்னு snacks ரெடி ஆகிடுதுங்க. நார்மலாக சமோசான்னு செய்யாமல் இந்த மாதிரி மக்கானா, சோயா சங்கு, வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் போட்டு செஞ்சு பாருங்கள். இது ரெடி ஆகிடுது. இதை நம்ம எடுத்துடலாம். ஒவ்வொரு பேட்சும் நீங்கள் போடும்போது கொஞ்சம் ஒட்டி ஒட்டி போடுங்க. பிரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு ஒட்டி சேருங்க. அவ்வளோ ஒரு ரே டேஸ்டியாக இருக்குங்க. உள்ளே நம்ம இன்சர்ட் பண்ணியிருக்க மசாலாவால். இப்போ இதை நல்லா வெந்து வரட்டும். பார்த்திங்கன்னா நீங்கள் இப்படியே செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. வேணும் போது நம்ம பொரித்து சாப்பிட்லாம். சூப்பராக விதவிதமான snacks ரெடி ஆகிடுதுங்க. அதாவது ஒரே மாவில் நம்ம ரெண்டு டிசைனாக விதவிதமான டிசைனில் போடலாம். அதை பாருங்கள், இந்த பிஸ்கெட் பாருங்கள், நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்கும். நல்லா கரக்கரை முறு முறுன்னு இருக்கும். அதே போல் சமோசாவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்கானா சேர்த்து நம்ம ஒரு அருமையான ஒரு evening snacks பண்ணிட்டோம். நன்றி, வணக்கம்.